கம்மி பண்ணிட்டேங்க.
உங்க பேர் சொல்லுங்க சார்.
புகழேந்தி.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
சென்னை.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்கங்க சார்.
ஐயா வணக்கம். வணக்கம், நான் தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன். என்ன பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
23/1/1989
1, 1:20 மத்தியானமா?
நைட்டு.
உங்களுக்கு வந்து நட்சத்திரம் ஆயிலே வருதா மக வருதா?
ஆயிரம்.
ஆயிலே நட்சத்திரம். என்ன கேள்வி கேக்குறீங்க ஐயா?
தொழில்
தொழில் என்ன தொழில் பண்றான்னு கேக்குறீங்க.
ஆமா, தொழில் ஆரம்பிக்கணும்ல,
புகழேந்தி
என்னங்க சார்?
வேலைக்கு போயிட்டு இருக்கேன், தொழில் ஆரம்பிக்கணும். அதான் இப்போ ஆரம்பிக்கலாமா, டைம்
ஆரம்பிக்கலாங்கய்யா. ஐயா நீங்க வந்து ஹோட்டலு, தண்ணி பிசினஸ், மார்க்கெட்டிங்கு, கருப்பு வெள்ளையுமான பொருள் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி தொழில் பண்ணலாம். கூல் ட்ரிங்க்ஸ் கடைன்னு சொல்லுவாங்கல்ல, கருப்பு வெள்ளையுமான தொழில், காய்கறி வியாபாரம், இந்த வண்டியில போய் பொருள் விற்கிற மாதிரி பண்ணிக்கலாம். என்ன பொருள் விற்கிற மாதிரி பிளான் பண்ணீங்க?
இல்ல, இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்.
அது பண்ணலாம். பண்ணலாம். முட்டை, அதாவது எளிதில் அழுகிற பொருளும் விற்கலாம். இல்லைன்னா வெளியில இருந்து ஏஜென்சி மாதிரி வாங்கி நீங்க விற்கலாம். நீங்க தாராள தொழில் பண்ணலாம்.
அதான் கிரேடிங் மாதிரி வாங்கி விற்கிறது மாதிரி.
அது தாராளம் பண்ணிக்கலாங்க ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப நேரம் நல்லா இருக்குங்களா?
நேரம் நல்லா இருக்கு. உங்களுக்கு கீழே 2 பேர் இருக்கா, உங்களுக்கு ஆள் அடிமையோட தான் வரீங்க. அல்ல கையெல்லாம் இருக்கு வேலைக்கு.
சரிங்க.
நீங்க தாராளம் பண்ணிக்கலாங்கய்யா.
அதான் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கேன், அதை விட்டுட்டு ஆரம்பிக்கலாமா? சரி,
தாராளம் வேலையை விட்டுட்டு ஆரம்பிக்கலாம். எப்பவும் நஷ்டமாக வாய்ப்பில்லை.
சரிங்க,
ஓகேங்க, நன்றிங்க.
நன்றி.
நன்றி
ஹலோ,
ஹலோ வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நடராஜுங்க,
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கங்க சார்?
நாமக்கல் மாவட்டம்.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்கங்க சார்.
ஐயா. வணக்கம். வணக்கம். நான் தான்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா, உங்க பிறந்த தேதி எது சொல்லுங்க.
ஐயா 13/10/1980 காலையில 5:35.
திங்கக்கிழமை இல்லையா பிறந்தது?
விடிகாலை விடிகாலை.
அனுச நட்சத்திரம் 2ஆம் பாதம்.
ஆமா ஆமா அனுஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் கன்னி லக்கணம்.
கன்னி லக்கணம் கரெக்டுங்கய்யா. உங்களுக்கு என்ன கேள்விங்கய்யா?
ஆமா ஆமா
என்ன கேள்வி?
ஐயா, இப்போ சுக்கிர திசை நடக்குதுங்க எனக்கு.
ஆமா,
இது வரைக்கும் ஒன்றும் நல்ல பலன் இல்லைங்க.
அது இருக்காதுங்க ஐயா. சுக்கிரன் 12ல மறைஞ்சிருக்கு உங்களுக்கு.
சரி சார்.
சுக்கிரன் வந்து யோகம் இல்ல, சூரியன்ல தான் உங்களுக்கு அடுத்தது யோகம் வரணும்.
சரி சரி
சுக்கிரன்ல நம்ம பேர்ல எதுவும் பண்ண முடியாது.
சரி
வேற யாருக்காவது பேர்ல, மனைவி பேர்ல, பிள்ளைங்க பேர்ல, அம்மா பேர்ல அப்படி பண்ணாதான் யோகம்.
சரி
அதுல யாரு ஜாதகம் ஓகேவோ அந்த பேர்ல பண்ணுங்க.
சரி.
சுய தொழில் தான் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சமா.
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா, ஒன்றும் பண்ணல.
ஒன்றும் பண்ணல. மனைவி வேலைக்கு போறாங்களா?
அவ்வளோதான் போயிட்டு இருக்கிறேன்.
சரி, அவங்கள பிக்கப் டிராப் பண்ணுங்க. சூரிய திசையில உங்களுக்கு ஆக்கர் கடை பிசினஸ் மாதிரி வரும்.
சரி,
இப்ப எது பண்ணாலும் நஷ்டம்.
இன்னும் 10 வருஷம் இருக்குய்யா சூரிய திசை.
அது வரைக்கும் ஓட்டுக்கு ஓட்டுக்கு ஏதாவது சின்ன சின்ன தொழில் பண்ணுங்க. நீங்க நஷ்டமாயிடக்கூடாதுன்னு நாங்க சொல்றோம்.
சரி
பணம் போட்டு நஷ்டமாகாம இருக்கிறதுக்கு கம்முனாவது இருக்கலாம்ல.
சரி. சூரிய சுக்கிர திசையில ராகு புத்திங்க. இப்போ குரு புத்தி நல்லா இருக்குங்களா?
சுக்கிர தசையே சரி கிடையாதுங்க ஐயா. குரு புத்தி ரொம்ப மோசமா இருக்கும்.
சுக்கிர என்னங்கய்யா?
நீங்க குரு புத்தியில யோகம் கிடையாது, சனி புத்தியில ஏதாவது பண்ணுங்க.
சரிங்கய்யா, சரிங்க
ஓகேங்க. எப்ப இப்ப பண்ற பிக்கப் டிராப் தொழிலே இன்னும் 3 வருஷம் பண்ணுங்க.
சரிங்கய்யா,
ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா.
நன்றிங்க.
நன்றிங்கய்யா, நன்றிங்க.
ஹலோ, வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க. ஓகேங்க மேம், எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
திருவாரூர்.
ஓகேங்க மேம், இதோ சார் பேசுறாங்க மேம்.
வணக்கம்மா. எத்தனை பிறந்த தேதி சொல்லுங்கம்மா. என்ன சொல்றாங்க?
மேம் சரி சொல்லுங்க.
22/10/1968.
22/10/1968.
5:35 காலையில்.
22/10 சார். கால் பண்றாங்க.
எது?
புதிய சந்திரிகாவின் டபுள் ஆயுர்வேதாவில் இருக்கு டபுள் பெனிஃபிட்ஸ். சந்திரிகாவில் இருக்கும் வேம்பு மற்றும் தேங்காய் எண்ணெயின் டபுள் ஆயுர்வேதா உங்கள் சருமத்திற்கு தரும் பாதுகாப்பு மற்றும் பொலிவின் டபுள் பெனிஃபிட். சந்திரிகா டபுள் ஆயுர்வேதாவின் டபுள் பெனிஃபிட்ஸ்.
டைம் சொல்லுங்க மேம்.
5:35 காலை.
35. சுவாதி நட்சத்திரம் இல்லையா?
அது சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம்னு சொல்றாங்க.
ரைட், ஓகேங்கம்மா. சித்திரை 4. உங்களுக்கு வந்து பிறந்த உடனே புள்ள வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு காப்பாத்திருக்காங்க உங்களை அப்படி சொல்றது.
ஆ.
அப்புறம் 18 34 வயசு வரைக்கும் குரு தசை ஏமாளியா இருந்தீங்க. வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி அமைப்பு இருந்தது.
ம்.
34ல இருந்து 44 53 வரைக்கும் எல்லாரும் பகை.
ஆமா.
53ல இருந்து 70 வயசு வரைக்கும் ஒரு நிலையில இருக்கு. ஒன்னும் யோகம் இல்லை ஜாதகத்துல பெருசா உங்களுக்கு.
அப்படிங்களா?
ஆமா, கோடீஸ்வரி, ஆனா எப்ப பார்த்தாலும் புளுத்த கடங்காரி அப்படிங்கிற மாதிரி இருக்கு ஒரு ஜாதகம் உங்களுக்கு.
ம்.
ஓ, என்ன சொல்றீங்க சார்? புரியல.
கோடீஸ்வரி ஆனா எப்பவும் கடங்காரி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு ஜாதகம்.
ஆமா. ஆ.
கோடீஸ்வரின்னு எல்லாரும் சொல்லுவா, நீங்க நான் கடங்காரி கடங்காரி பைத்தியக்காரின்னு சொல்றீங்க, யாரும் ஒத்துக்கிறதே இல்லை.
ஆ. ம்.
இப்போ புதன் தசை போயிட்டு இருக்குது, அடுத்த கேது சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகம்.
ஓஹோ. ஆ.
ஆமா, உங்களுக்கு வாழ்க்கையில கடைசி காலத்துல யோகம் வருது. நாங்க என்ன பண்றது?
அதான் நான் நல்லா இருக்கணும், கடைசி காலமாவது நல்லா இருக்கணும்.
இருக்கும் இருக்கும்மா.
ஆ.
அதாவது உங்களுக்கு 60 வயசுக்கு மேலதான் யோகம்.
ஆ.
வீட்டுல கன்னி இதெல்லாம் இருக்கு, இறந்து போனவங்க எல்லாம் வீட்டுல நின்றுட்டு இருக்காங்க ஒரு 3 பேரு.
ஆமா, அது கும்பிட்டுட்டு இருக்கேன் ஆடி மாசம்.
கும்பிடுங்க, அதை கும்பிட்டுட்டே இருங்க. வாழ்க்கையில 60 வயசுக்கு மேல நல்ல யோகம் வருது.
ம்.
இன்னும் ஒரு 3 வருஷம் தானே, வெயிட் பண்ணுங்க, அப்புறம் பணத்திலே புரளலாம்.
ஆமா. ஆனா அது வரைக்கும் உயிரோட இருக்கணும் இல்லையா?
அது வரைக்கும் இருப்பீங்க.
கண்டிப்பா.
துன்பத்தை அனுபவிச்சுவேன், இன்பத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த உலகத்துல துன்பத்தை அனுபவிச்ச இன்பத்தை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆ.
இன்னும் 20 வருஷம் நம்ம ஜோரா இருக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
ஆ. ஓ, கேது தசை வரைக்கும் இருக்கலாங்கிறீங்க.
கேது சுக்கிரன்லாம் உங்களுக்கு யோகம் தான்.
ஆனா அது அது கிடைக்கணும், அந்த தசை வரணும் இல்லையா?
வரும் வரும், அதெல்லாம் வந்துடும், ஒன்னும் சிக்கல் இல்லை.
அது உறவுகள் பகையா இருக்கு, அது எப்படி?
உறவெல்லாம் பகையா இருக்கு, அப்படிதான் இருப்பானுங்க.
ம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இல்லைன்னா நம்ம வீட்லயே வந்து நம்மகிட்டே சோறு பொக்கி எல்லாரும் சாப்பிட்டு வீட்லயே படுத்து கிடப்பான்.
அதெல்லாம் அது சரி.
அதனால இருக்கட்டும்.
சரிங்க,
ஓகேங்க, ஓகேங்கம்மா, நன்றிங்கம்மா, நன்றி.
நன்றி.
ஹலோ,
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க.
மேடம் விஜய் மேடம், சென்னையில்.
என்னங்க சார்?
விஜய் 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 சொல்லுங்க சொல்லுங்க விஜய், நான் தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன், சொல்லுங்க.
விஜய் சென்னையில். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். பிறந்த தேதி சொல்லுங்க.
23
23
4
4.
1989.
1989.
ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க, இப்பதான் உங்க லைன் எங்களால பிடிக்க முடிஞ்சுது.
கரெக்டுங்க.
ஞாயிற்றுக்கிழமை விசாக நட்சத்திரம் பிறந்திருக்கீங்களா?
ஆமாங்க, துலா ராசி தான்.
துலா ராசி விசாக நட்சத்திரம். உங்களுக்கு என்ன கேள்விங்க ஐயா?
ஐயா தொழில கொஞ்சம் ரொம்ப கடந்த ஒரு 3 மாதமா ரொம்ப மோசமாக
தொழிலு 8ல குரு போய் விழுந்துருச்சு.
வேலை பார்க்குற இடத்துல. ஆமாங்க.
டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணீங்களா?
இல்லை வேலை பார்க்குற இடத்துல கம்பெனியில
அது வேலை மாறிதான் ஆகணுங்க ஐயா, வேற வேலைக்கு தான் போனோம், இல்ல டிரான்ஸ்பர் வாங்கிட்டு தான் போனோம்.
எப்படிங்க நடக்கும்?
டிரான்ஸ்பர் வாங்கிட்டு தான் போனோம். நீங்க வந்து சொந்த ஊருக்கிட்ட போலாம்னு ஐடியா பண்றீங்க.
ஆமாங்க ஐயா.
சொந்த ஊர் எங்க? மலை கிட்ட இருக்குதா? மலை ஊரா? மலை இருக்கிற மாதிரி ஊரான்னு கேட்டேன்.
நான் பிறந்தது சென்னையில் தாங்க.
வேலை மாதிரி வேற இடம் போற மாதிரி இருக்குங்க.
வேற இடம் நீங்க போற மாதிரி இருக்குங்க ஐயா. ஒரு 70 கிலோமீட்டருக்கு தென்மேற்கு திசையில போற மாதிரி இருக்கும்.
ஆ, சரிங்க.
பிரியாணிக்கு ஃபேமஸான ஆம்பூர், வாணியம்பாடி அந்த பக்கம் போயிடலாம்.
சரிங்க. அது எப்போ
டெய்லி பிரியாணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் உறுதி.
எப்போ எப்போ எதிர்பார்ப்பாங்க?
எப்படியும் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வந்து ஒரு 2 மந்த்ஸ்ல எதிர்பார்க்கலாம், 2 மாசத்துல.
ஓ, சரிங்க.
உங்களுக்கு மட்டுமில்ல, மொத்தம் ஒரு 6-7 பேருக்கு டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க.
ஓஹோ, சரிங்க.
சரி, அது ஒன்றும் சிக்கல் இல்லை, எல்லாம் கிளியர் ஆகி வந்துருவீங்க.
எங்கெங்க போகிற இடத்துல நல்லா இருக்குங்க?
சூப்பரா இருக்கும், போற இடம் பக்காவா இருக்கும்.
ஆ, சரி.
சரிங்கய்யா, நன்றிங்கய்யா.
நன்றி.
நன்றிங்க.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ ஹலோ,
உங்க பேர் சொல்லுங்க.
பேர் சூர்யா,
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சார்?
திருவண்ணாமலை.
ஓகேங்க சார், இதோ சார் பேசுறாங்க.
ஐயா வணக்கம். உதயசூரியன் பிறந்த தேதி சொல்லுங்க. உதயசூரியன்.
19/10/1999.
நல்ல பேர் உதயசூரியன்னா சூப்பர் பேர்ல.
டைம் வந்து 12:05 AM.
உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ஐடியால இருக்கீங்களா உதயசூரியன்? திருவோண நட்சத்திரம்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
டெய்லி ஒரு ஐடியால இருக்கீங்க. ஒரு நாள் தொழிலதிபர் ஆகலாம்னு நினைக்கிறீங்க, ஒரு நாள் வெளிநாடு போலான்னு நினைக்கிறீங்க, ஒரு நாள் கவர்மெண்ட் வேலைக்கு போலான்னு நினைக்கிறீங்க.
கரெக்டாக சொல்றீங்க. ஆ, ஆமாங்க.
நீங்களும் பைத்தியமாயி சுத்தி இருக்கணும்லாம் பைத்தியம் பண்ணி விட்டுறீங்க.
ஆ.
உங்களுக்கு சுக்கிரன் சூரியன் வீட்டுல, சூரியன் சுக்கிரன் வீட்டுல, ஓகேவா?
ஆ, ஆமாய்யா.
சூரியன் சுக்கிரன் வீட்டுல, சுக்கிரன் சூரியன் வீட்டுல, என் வீட்டுல நீங்க, உங்க வீட்டுல நானு.
ம். ஆ.
சகோதரி எங்க போனாலும் அங்கதான் நம்ம போனோம். மூணாம் இடம்னா சகோதரி, சகோதரன்.
ஆ. ம்.
சகோதரி எங்க இருக்கா உங்க சகோதரி?
ஆ. சகோதரன் இருக்காங்க ஐயா, சகோதரி இல்லை.
சகோதரன் எங்க இருக்கிறான்?
சென்னையில் இருக்கான், நான் சென்னையில் இருக்கேன்.
சென்னையில இருக்கீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு திசையில வெளிநாடு போலாம்னு ஒரு ஐடியால இருக்கீங்க.
ஆ. ஆ, ஆமாம்.
வெளிநாடு கிளம்பிடலாம்.
ம்.
வெளிநாடு கிளம்புறதுக்கு யோகம் இருக்குது.
ஆ, வெளிநாட்டுல தொழில் பண்ணலாமா ஐடியா இருக்கு, அது சக்சஸ் ஆகுமா?
நீங்க டெய்லி ஒரு ஐடியால இருந்தீங்கன்னா நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது.
தெரியல இது. அதான்.
குருவி மாதிரி வேலை செய்யலாம். குருவின்னு சொல்றாங்களே, இங்க இருந்து பொருள் அங்க கொண்டு போய் கொடுக்கறது, அங்க இருந்து இங்க இருந்து கொண்டு போய் கொடுக்கறது, அந்த மாதிரி உள்ளதை பண்ணுங்க.
ஆ, ஆமாம்.
ஹலோ,
ஹலோ, சேலம் பிரியா வந்து பேசுறேன்.
ஓகேங்க மேம்.
என்ன பேருங்கம்மா?
சேலம் பிரியா.
சேலம் பிரியா. வணக்கம் பிரியா, சொல்லுங்க பிறந்த தேதி.
அண்ணா, ஐயா, எங்க அண்ணனுக்கு பார்க்கணும் ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க உங்க அண்ணனுக்கு.
6/2/1995.
95 6 2.
4:36 PM.
திங்கக்கிழமை பிறந்திருக்காருமா.
ஆமாங்க ஐயா.
அஸ்வின் நட்சத்திரம் 4ஆம் பாதமா.
ஆமா ஆமாங்க ஐயா.
இவருக்கு வந்து என்ன கேள்வி கேக்குறீங்க?
அவருக்கு marriage எப்ப ஆகும் அப்படின்ட்டு.
marriage இவருக்கு 27 வயசுல marriage ஆகிற அமைப்பு இருந்தா அப்புறம் ஏன் கோட்டை விட்டீங்களா இருக்குது?
ஆமாங்க ஐயா, வரன் வந்துச்சு, பார்த்துட்டு இருந்தாங்க, செட் ஆகல.
இவரு கல்யாணம் ஆனாதான் முன்னேறுவாருமா. கல்யாணம் ஆனாதான் உருப்பிடும். ஒரே ரொம்ப கோபக்காரரா இருக்காரு.
ஆமாங்க ஐயா.
டென்ஷன் பார்ட்டி, ஜாதி சங்கம், கட்சி எல்லாத்துலயும் போய் சேரக்கூடிய ஆளு. உருப்படாத வேலைகள் என்ன இருக்கு கையில.
சரி ஐயா.
இவருக்கு வந்து கல்யாணம் வந்து இப்போ சுக்கிரனு சூரியனு 27, 28, 29, 31 வயசுல கல்யாணம் ஆகுமா?
37ங்க.
ஆமா ஆமா, மச்சினே உண்டு. கல்யாண இடத்த பண்ற இடத்துல மச்சினே உண்டு.
ம்.
ஒரு பொண்ணு ஒரு பையன் இல்லாட்டா 2 பொண்ணு ஒரு பையனா இருக்கும்.
ம்.
ஒய்ஃபு வீட்டுல நல்ல தங்க கோல்டு கலர்ல பொண்ணு வரும்.
ம்.
கோல்டு கலர்ல பொண்ணு கோல்டு நகை கொண்டு வரும். கல்யாணம் ஆனா செட்டில் ஆயிருவாரு.
ம்.
அப்புறம் அவர் தங்கச்சி நீங்க அப்படிதானே?
ஆமாங்க ஐயா.
நீங்க கொஞ்சம் குழப்ப கேஸா இருக்கீங்களே.
கடைசி தங்கச்சிங்க ஐயா.
அதுக்கு முன்னால யார் இருக்கா?
அதுக்கு முன்னாடி ஒரு அக்கா இருக்காங்க.
உங்களுக்கு? இவருக்கு அக்கா, இவருக்கு அடுத்தது ஒரு தங்கச்சி, அதுக்கு அடுத்தது நீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
உங்க அக்கா கல்யாணம் ஆயிட்டா?
ஆமாங்க, இப்பதாங்க ஐயா 2 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகி இப்ப பிரச்சனையாகி இப்பதான் வந்து சரியாயிருக்கு.
அது உங்க அக்கா மேல தப்பு கிடையாது, அவன் மாப்பிள்ளை சரியில்லை.
ஆமாங்க, அதனால தாங்க.
இவ ஒரே சந்தேகப்பட்டுட்டே இருந்திருக்கா புருஷனை. எங்க போனாலும் இங்க வாங்க போன் பண்ணிட்டே இருக்குது, டார்ச்சர் பண்ணியிருக்கா பாவம். அந்த அப்பாவி ஓடி ஒளிஞ்சிருக்கிறான், திரும்பி புடிச்சு சேர்த்து வச்சிட்டீங்க. நீங்க எப்பவும் புளிச்ச சிரிப்பு புன்னகையா இருக்கீங்களே.
ஆமாங்க.
தெத்துப்பல் இருக்கா? சிங்கப்பல்லு?
இல்லைங்கய்யா, சந்து சந்து இருக்கு.
அதான் வேலையெல்லாம் கிடைக்கும். 11 வயசுல ஒரு கண்டம் தப்பிச்சிருக்கீங்க பிரியா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பிரியாக்கு வேற என்ன கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறேன்.
அது அவரு துணிக்கடை பிசினஸ் வச்சிருக்காங்க. அது இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலைங்க, வியாபாரம் சரியா ஆகல. அது எப்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்னு கேக்குறாங்க.
யாரு
ஜவுளி கடை வச்சிருக்காங்க.
யாரு கேக்குறா? உங்க அண்ணனா அக்காவா?
எங்க அண்ணனுக்கு தாங்க.
அது தொழில் இம்ப்ரூவ் ஆயிரும்மா. அது கொஞ்சம் கிராஜுவலா இம்ப்ரூவ் ஆகும். ஒரு 2 வருஷம் ஆகும் இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு.
2 வருஷமா?
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு தான் இருக்குது. மோசம்லாம் இல்ல துணி.
சரிங்கய்யா.
ஓகே,
எனக்கு நல்லா இருக்குமாங்க ஐயா?
உனக்கு நல்லா இருக்குமா? உனக்கு கையில காப்பி போட்டு மாப்பிள்ளையே தந்துருவாரு. அப்படி ஒரு அடிமை புருஷன் கிடைப்பார்.
நான் தொழில் செய்யறத பிசினஸ் செட் ஆகுமா ஐயா எனக்கு?
பண்ணலாம் பண்ணலாம்.
சரிங்க ஐயா.
சரிங்க, நன்றி நன்றி. வேற ஆளுக்கு சொல்லுவோமா?
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றிம்மா.
ஹலோ.
मी दोन गोष्टी सांगणार तुम्हाला. जर तुम्ही सिंगल असाल तर तुम्ही हा व्हिडिओ बघा. तुम्हाला तुमची डेट ऑफ बर्थ जर माहितीच असेल तर जर तुम्ही सिंगल असाल.
Hello hello hello.
வணக்கம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
எஸ்கே அசாம், சென்னையில.
சார் கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
எஸ்கே அசாம், சென்னையில இருந்து, சென்னையில.
ஓகேங்க சார்.
சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு பிறந்த தேதி எதை சொல்லுங்க.
6/6/1979 ஐயா. 6/6/1979.
ஓகே ஓகேங்கய்யா. புதன்கிழமை பிறந்திருக்கீங்க. சித்திரை நட்சத்திரம்.
ஆமாங்கய்யா.
சித்திரை நட்சத்திரமா?
ஆமாங்கய்யா.
எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
ஒரு 11:15 ஐயா, பகல் 11:15.
உங்களுக்கு என்ன கேள்விங்கய்யா?
ஐயா, இந்த ஜாதகம் வந்து cinema துறையில வந்து இசைத்துறையில இசையமைப்பாளர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு ஐயா.
அதெல்லாம் இருக்கு. அதிக பிரசங்கியா இருக்காரு ஜாதகர்.
அதிக பிரசிங்கய்யா.
ஆமா ஆமா, திறமையெல்லாம் இருக்குது. மூளை பயங்கரமா வேலை செய்யுது, உடம்பு வேலை செய்யறது இல்ல.
சரிங்கய்யா.
cinema துறையில வந்து பார்க்கும்போது 42 வயசுல ஒரு சான்ஸ் கிடைச்சது. அதுல வந்து நீங்க பெர்ஃபார்ம் பண்ண முடியல.
சரிங்கய்யா.
சரியா?
சரிங்கய்யா.
இனி வந்து அடுத்த வருஷம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்ப கைவசம் ஒரு 6 படம் புடிச்சு வச்சிருக்கீங்க.
சரிங்கய்யா.
ஒரு 6 படங்கள்ல புடிச்சு வச்சிருக்கீங்க. அடுத்த வருஷம் எல்லாம் ரிலீஸ் ஆகும்.
சரி சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஒரு 5 வருஷம் பட்டையை கிளப்பலாம்.
5 வருஷங்களா?
ஆமா ஆமா, மேக்சிமம் ட்ரம்ஸ் தான் யூஸ் பண்றீங்க. டமால் டிமால் ட்ரம்ஸ்.
புரியுதுங்களா?
ஆமா, ட்ரம்ஸ் தான் நிறைய யூஸ் பண்றீங்கன்னு சொல்றேன் மியூசிக்கு.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
தடாலடி, அதாவது ட்ரம்ஸ் தான் நிறைய யூஸ் பண்றீங்க. பியானோவும் ட்ரம்ஸ் தான் யூஸ் பண்றீங்க.
சரி சரிங்க. சரி.
அதெல்லாம் ஓஹோன்னு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, அது ஏன்னா எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாம இருக்கேன் ஐயா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது ஒரு மாதிரி நான் சினிஃபீல்டு ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
அது உங்களுக்கு திறமை இருக்கு. 46 வயசுல உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்க,
வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம். கண்டிப்பா நம்பிக்கையோட இருக்கலாமா?
நம்பிக்கையோட இருக்கலாம். 46 வயசுல பட்டையை கிளப்பிடுவீங்க.
அப்படி ஒருவேளை வந்துட்டு அப்படின்னா ஸ்டாண்டர்டா நிக்க முடியுமா இன்னைக்கு இருக்கிற காம்படிஷன்ல?
அது நீங்க பாத்துக்கணும். வாய்ப்பு வர வைக்கிறோம். 5 படம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க காம்படிஷன்ல நின்றுடணும்.
சரி, இல்ல அது அது அதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறு ஏதாவது இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பேக்ரவுண்ட் நிறைய வந்து சினி ஃபீல்ட்ல இருந்தாதான் ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணி நிக்கிறாங்க. அது எந்த பேக்ரவுண்ட் இல்லாம ஒரு போராட்டமா இருக்கு. அதுக்காக வந்து.
ஐயா உங்களுக்கு நீங்க நிக்கலாம், ஸ்டாண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறேன். ஒன்னும் கவலை இல்லை, போட வேண்டாம்.
சரி சரிங்க ஐயா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ஓகே, நன்றி நன்றிங்க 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 நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.
ஹலோ,
ஹலோ,
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
கிருஷ்ணன் நம்பர்.
ஓகேங்க சார், உங்க பேர் சொல்லுங்க.
கிருஷ்ணன் கிருஷ்ணன் சொல்லுங்க சொல்லுங்க கிருஷ்ணன், எந்த ஊரு நீங்க?
கிருஷ்ணன். Sir, Udangudi sir.
Udangudi, super. கருப்பட்டி ஃபேமஸான ஊரு.
ஆமா சார்.
என்ன பிறந்த தேதி சொல்லுங்க.
12/2/1983 சார். காலையில 5:44.
உங்களுக்கு என்ன கேள்வி கிருஷ்ணன்?
சார், தொழில இப்போ ஒரு 2-3 மாசமா கொஞ்சம் வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு சார். இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதான் அதான் அதான். இல்ல இல்ல, மண்ணையும் பொண்ணாக்குற சாமர்த்தியம் உங்களுக்கு இருக்கு.
சரிங்க, சந்தோஷம்.
தொழில் வந்து மண்ணையும் பொண்ணாக்கிருவீங்க. ஜெகஜால கில்லாடி. அதான் நீங்க ரியல் எஸ்டேட் பண்றீங்க. நீங்க தேவையில்லாத குழப்பமாயிட்டே இருக்கீங்க.
ஒரு 2-3 மாசங்களா கொஞ்சம் தேவையில்லாத குழப்பம் சார். உடன்பிறப்பால கொஞ்சம் சார் தொல்லைகள் அதிகமா இருக்கு.
நீங்க அங்க சங்கரன் கோயில் இருக்குல்ல, சங்கரன் கோயில்.
சரிங்க.
சங்கரன் கோயில் போயிட்டு வாங்க.
சரி.
சங்கரன் கோயில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து சகோதரன் சொத்து பங்கு வழக்கு நிக்குது.
தொல்லைகள் ரொம்ப அதிகமா இருக்கு.
சகோதரன் வந்து சொத்து பங்கு வழக்கு இருக்குது. அது வந்து சங்கரன் கோயில் போயிட்டு வாங்க, சரியாகும்.
சரி சரிங்க. சென்னை பக்கத்துல இருக்குதாங்களா?
சங்கரன் கோயில் நீங்க சென்னையில இருக்கீங்களா?
இல்ல, ஆமா, இருக்கிறது சென்னையில.
அப்ப நீங்க சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு வாங்க.
சரிங்க.
சிறுவாபுரி முருகன் கோயில் இல்லைன்னா திருவக்கரை வக்கரகாளி அம்மன் கோயில் போயிட்டு வாங்க.
பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்கு அது.
ஆமா ஆமா ஆமா. உங்களுக்கு வந்து எப்படியும் ஆவணிக்கு மேலதான் தொழில் இனி சூடு பிடிக்கும்.
சரி. ஆவணி ஆகணும் இல்லைங்களா?
ஆமா, ஆவணிக்கு மேலதான் நல்லா ரெடி ஆகி வருவீங்க.
சரிங்க, ஓகே ஓகே ஓகே.
அது வரைக்கும் அப்படி இப்படி உருட்டுங்க. Okay okay. அதெல்லாம் நீங்க
ரியல் எஸ்டேட் கண்டிப்பா பண்ணலாங்களா?
தாராளம் பண்ணலாங்க. நீங்க தோக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை, கஷ்டப்படுறதுக்கு உங்க ஜாதகத்துல வாய்ப்பே இல்லை.
சரிங்க, சந்தோஷம்.
நீங்க நல்லா ஓகோடு வந்துருவீங்க.
சரிங்க, நன்றி.
ஓகேங்க, நன்றிங்க.
Thanks thanks.
Hello,
hello
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பேரு பையன் வசந்த் பேரு.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சார்?
சேலத்துல இருந்து பேசுறோம்.
ஓகேங்க சார், ஏதோ சார் பேசுறாங்க.
ஐயா வணக்கம் வணக்கம். தெய்வவாக்கு ஜோதிடர் பேசுறேன். வசந்த் பிறந்த தேதி சொல்லுங்க.
10ஆம் மாதம் 15ஆம் தேதி
சரி.
10:30 AM.
வருஷம்?
2003.
10வது மாசம் 13ஆம் தேதியா?
15ஆம் தேதி, 15ஆம்.
புதன்கிழமை அப்படிதானே?
ஆமாம் சார்.
ரோகிணி நட்சத்திரம்.
ஆ.
இவருக்கு வந்து என்ன கேள்வி கேக்குறீங்க?
கவர்மெண்ட் job கிடைக்குங்களான்னு.
கவர்மெண்ட் job கன்ஃபார்மா கிடைக்குங்க ஐயா.
என்ன சார்?
கவர்மெண்ட் job கன்ஃபார்மா கிடைக்கும் இவருக்கு. கவர்மெண்ட் வேலை, பேங்க் வேலை, ஜட்ஜி, கோர்ட்ல வேலை, புரியுதா?
ஆ, சொல்லுங்க சார்.
கோர்ட்ல வேலைக்கு ட்ரை பண்றீங்களோ?
இல்லை சார், அதெல்லாம் ட்ரை பண்ணல. இப்பதான் படிச்சு முடிச்சிருக்கோம்.
கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணா கிடைக்கும்.
கிடைக்குங்களா?
ஆமா ஆமா.
சார், சார், லக்னம் என்ன வருது சார்?
10:10 AM தானே சொன்னீங்க?
10:30 AM.
விருச்சிக லக்கணம் வருதுங்கய்யா.
ஆ, சரி சார், அதான் சார்.
விருச்சிக லக்கணம், லக்கணத்துக்கு 10லே குரு, 11லே புதன் சூரியன்.
ஆ.
அரசாங்க வேலை கண்டிப்பாக உண்டு.
ஆ, சரிங்க சார்.
ஓகேவா? 27 வயசுல வேலை கிடைக்கும்.
27.
77ல வேலை கிடைக்கும். அதுக்கு முன்னாலன்னா கொஞ்சம் பிரம்ம பிரயத்தனப்பட்டு பிடிக்கலாம். 24ல ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆ, சரிங்க சார்.
அது வரைக்கும் அப்படி இப்படி ஏதாவது ஒரு வேலைகளை செய்ய சொல்லுங்க.
சரிங்க சார்.
சரிங்க, நன்றி.
சார், நம்ம நிகழ்வின் இறுதி பகுதியில இருக்கோம். நம்ம நேயர்களுக்கும் நம்ம டிவிக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேயர்கள் வந்து ஒரு அருமையான கேள்விகளை தினமும் கேட்கறாங்க. அது மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. பிரியா வந்து சேலத்திலிருந்து குடும்பத்துக்கே கேட்கறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நடராஜ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு நாமக்கல்ல இருந்து. இப்படி கிட்டத்தட்ட ஒரு 20-21 பேருக்கு நம்ம பதில் அளித்திருக்கிறோம். எங்களால மேக்சிமம் முடிந்த அளவுக்கு நேயர்களுக்கு பதிலளிக்க நாங்கள் வந்து முயற்சி செய்கிறோம். காலையிலையும் நம்ம ராஜநிலை சேனல்ல லைவ் போகுது. நம்ம குருஜி ராஜசேகர் ஐயா வந்து நிறைய மக்களுக்கு பதில் சொல்லணும், நிறைய பேருக்கு இலவசமா ஜோதிடத்தை சொல்லலாம், அவங்கள படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுனால இலவசமா நாங்க சொல்றோம். உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துன்னா நீங்க வந்து தனி லைன்ல வந்து தான் கேட்கணும். நீங்க ஒரு ஆள் ஒரு ஜாதகம் ஒரு கேள்வி கேட்டா நல்லது. ஒரே ஆளே வந்து மொத்த குடும்பத்துக்கும் அரை மணி நேரம் பேசி அடுத்தவங்களுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எல்லாருக்கும் மனமகிழ்ச்சியாக அனைவருக்கும் நான் பதில் சொல்லியிருக்கிறேன். இந்த பதில் அளிக்கப்பட்ட அனைவரும் தன் வாழ்விலே திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை, வெளிநாடு போறது, தொழில் அனைத்திலும் முன்னேற எல்லாம் வல்ல எங்கள் குலதெய்வம் கண்ணபிரானை வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இந்த